وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى. قال نبينا صلى الله عليه وسلم: أن يرض رأسه بين حجرين، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம். இரகத்தலைவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். இணைத்திருக்கிற அல்லாஹ் நல்லடியார்களே, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டு இது. முதலாவது மாதமான முஹர்ரமனுடைய மாதம் பிறை இருபத்தி ரெண்டு. இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானா. அல்லாஹ் தஆலா நோயற்ற வாழ்வை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானா. நமது தேவைகளை நாமே பூர்த்தி செய்து கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தை மூத்து வரைக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. அவனுடைய அனைத்து கடமைகளையும் சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்மை பொருந்திக் கொள்வானாக. அவனை சந்திக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மௌத்தாஹிஸ் அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் நாம் சொல்லிய வசனத்தில் சொல்லித்தரக்கூடிய ஒரு செய்தி, முஃமின்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்குமுல் கிஸாசு, உங்களின் மீது தண்டனை சட்டம் என்பது உங்களின் மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தாலா வசனத்துல நீளமாக சொல்லி தருவான். அந்த தண்டனை சட்டங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது விவரிக்கும் முகமாக, யாராவது உங்களுக்கு ஒரு துன்பம் தந்தாங்கன்னா அதே போன்ற அளவு துன்பத்தை அவர்களுக்கு கொடுப்பது, அவங்க காயத்தை ஏற்படுத்தினா அதே மாதிரி காயம், உங்களுடைய மூக்கை அவர்கள் உடைத்தால் அதற்கு பதிலாக மூக்கை உடைக்கிறது, உங்களுடைய கரத்தை உடைத்தால் அதற்கு பதிலாக கரத்தை உடைப்பது, பல்ல உடைச்சிட்டாங்க ஒரு சண்டையில பல்லு உடைஞ்சிருச்சுன்னா அது போன்று பற்களை உடைத்தல், இது மாதிரி பகரத்துக்கு பகரம் வாங்குவது, இது போன்ற தண்டனை சட்டங்கள், குற்ற சட்டங்கள் இது உங்களின் மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹால அந்த வசனத்துல சொல்லி தருவான். இன்னும் ஆங்காங்கு குர்ஆன் ஷெரீஃப்ல நிறைய இடங்களில் இது மாதிரி உண்டான தண்டனை சட்டங்களை அல்லாஹால ரொம்ப விரிவாக சொல்லி தருவான் கண்ணியவான்களை. பெரும்பகுதி நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இபாதாத்துகள் அப்படின்னு வரும். அதே மாதிரி ரெண்டாவது நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மனிதர்களுக்கு மத்தியில் நாம் வைத்துக் கொள்ளக்கூடிய பழக்க வழக்கங்கள், முஆமலாத் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மூன்றாவது விஷயம் நிக்காஹனுடைய சட்டத்திட்டங்கள் போன்ற அது போன்ற சட்டங்கள் இடம்பெறும். அதே மாதிரி குற்றவியல் சட்டங்கள் அப்படின்னு சொல்லி தனியாக நம்ம மார்க்கத்துல உண்டு. எது எது என்னென்ன தவறுக்கு என்னென்ன தண்டனைகள் அப்படிங்கறத அல்லாஹத்துல ரொம்ப தெளிவுபடுத்தி சொல்லி தருவான் கண்ணியவான்களை. விபச்சாரம் என்ற ஜினா இது நடந்துருச்சுன்னு சொன்னா, இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் அதற்குண்டான தண்டனை என்ன, மார்க்கம் ரொம்ப தெளிவா சொல்லும். கல்யாணம் முடித்தவர்கள், திருமணம் செய்தவர்கள் இந்த குற்றத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை. அதுவும் எல்லாரும் பார்க்கிறபடியாக அந்த தண்டனை இருக்கணும். அதுவும் கல்லறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற அந்த மரண தண்டனையை குறிப்பிட்டு குர்ஆன் ஷெரீஃப் சொல்லி தரும். திருமணம் முடிக்காதவர்கள் இந்த குற்றத்தை செய்திருந்தார்கள்னு சொன்னா அவங்களுக்கு நூறு கசையடி என்பதாக சொல்லப்படும். அப்ப இது போன்ற தண்டனைகள் எல்லாம் நம்ம மார்க்கத்துல எல்லாரும் பார்க்கும்படியாக பொது வெளியில வச்சுதான் அந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிறதை நம்ம மார்க்கம் சொல்லி தருது. ஏன்னா சமீப காலங்கள்ல நம்ம எங்க பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு பெரிய குற்றம், ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா உடனே எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க. இதற்கெல்லாம் இது மாதிரி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அரபு நாடுகளை போன்று இஸ்லாமிய நாடுகளை போன்று இஸ்லாமிய சட்டம் இருந்தால்தான் இவங்களெல்லாம் திருத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே?
அந்த அளவுக்கு பேசு பொருளாக எங்காவது அங்கும் இங்குமாக ஒவ்வொரு குற்றங்கள் நடக்கும் பொழுது, இந்த பொள்ளாச்சியில நடந்துச்சு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை அப்ப எல்லாரும் சொன்னாங்க, எப்படி பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எல்லாம் எழுதுனாங்கன்னு சொன்னா, அதாவது இது மாதிரி குற்றங்கள் இனி நகல் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய சட்டம் தான் சரியானதுன்னு மாற்றார்களினுடைய வாய்களில் வரும் அளவிற்கு கூட நம்மளுடைய இஸ்லாமிய சட்டங்கள் ரொம்ப நிரந்தரமானது, தீர்க்கமானது கண்ணியத்திற்குரியவர்களை. அதே சமயத்துல அந்த சட்டங்களில் சில நெளிவு சுழிவுகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இன்ன குற்றத்துக்கு இன்னதுதான் தண்டனை அப்படின்னு அந்த தண்டனைகள் இருக்கும் பட்சத்தில், அதே மாதிரி சில குற்றங்களுக்கு உண்டான தண்டனைகளில் அல்லாஹ் தஆலா விதி விலக்காக சில விஷயங்களையும் ஏற்பாடு செய்திருக்கிறான். ஒரு கொலை குற்றம் அப்படின்னு சொன்னா அந்த கொலை குற்றத்திற்கு நம்ம மார்க்கத்துல அதுக்குண்டான தண்டனை அதற்கு பகரமாக அப்படியே கொலை செய்யப்படுவதுதான். யார் கொலை செஞ்சானோ அந்த மனிதனை அது போன்று கொலை செய்தல் அப்படிங்கிறது தான் அதற்கு சரியான தண்டனையாக நம்மளுடைய மார்க்கம் சொல்லி தரும். இருந்தாலும் யார் இறந்து போனாரோ அவருடைய குடும்பத்தினர்கள் மன்னித்து விட்டு விட்டால், மன்னிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த கொலை செய்த நபருக்கு ஒரு வாய்ப்பு உண்டு உலகத்துல திருந்தி வாழ்வதற்கு அப்படிங்கிற இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல நமக்கு சொல்லி தரோம். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி, அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்லும் பொழுது மன்னித்து விட்டுட்டா, அதே சமயத்துல அந்த கொலையாளிக்கு அந்த கொலைக்கு பகரமாக நஷ்ட ஈடும் கொடுத்து விட்டால், கண்ணியமான முறையில ஒரு ஆள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவரை மன்னிச்சு விடுறது ரொம்ப ஏற்றமானது அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த வசனத்தினுடைய அதாவது குற்றவியல் சம்பந்தமான அந்த தண்டனைகளினுடைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா வரிசைப்படுத்தி சொல்லி தருவான் கனவான்களை. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது சமீபத்துல பதினாறாம் தேதி நேற்றைய முன்தினம் தண்டனை கொடுக்கப்பட இருந்த ஒரு பெண்மணிக்கு என்ன ஆகுது, தண்டனை ரத்து செய்யப்படுது. அதாவது தற்காலிகமாக மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் அந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க யமன் நாட்டுல. என்ன காரணம்? அங்க போய் நர்ஸ் வேலைக்காக வேண்டி போன ஒரு பெண்மணி என்ன அங்க ஒரு தன்னுடைய பாஸ்போர்ட்டு தன்னுடைய உபகரணங்களை வாங்கிட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு அங்க வர முடியாதபடி ஒரு சூழல் ஏற்படுது. அப்ப கூட இருக்கிற நபருக்கு மயக்க மருந்தை கொடுத்துட்டு ஆளை மயக்க அடிக்க வச்சுட்டு நம்ம வந்துடலாம் அப்படிங்கிறது பிளானு. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை மயக்கம் அப்படிங்கிறது கூட பாருங்க அல்லாஹ் தஆலா அத அதுல கூட ரொம்ப ஒரு ஒரு நுட்பத்தை வைத்திருக்கிறான். மயக்கத்துக்கு பயன்படுத்துறது பிராணிகளுடைய விஷங்கள் தானா, பாம்பு இது போன்ற கொடுமையான விஷ பிராணிகளினுடைய விஷங்களைத்தான் என்ன செய்யறாங்க, குறிப்பிட்ட அளவு மனிதனுடைய உடலுக்கு இவ்வளவு கனமான இவ்வளவு உயரம் உள்ள நபருக்கு இவ்வளவு பிரசன்ட் கொடுத்தோம்னா தான் அது மயக்க நிலையில வச்சிருக்கும். ஏதாவது ஒரு ஆபரேஷன் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆபரேஷனுடைய நிலை அந்த மனிதருக்கு முதல் என்ன செய்யறாங்க, நிறைய செக்கப்புகள் எடுக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னா இந்த மனிதருக்கு எந்த அளவிற்கு மயக்க மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தான். அதுக்கே நாற்பது செக்கப் எடுக்கிறாங்க.
அப்ப அந்த மனிதனுடைய உடலில் எவ்வளவு மயக்கத்தை செலுத்தினால் இவனுடைய பாடி தாங்கும். கொஞ்சம் அளவு கூடிருச்சுன்னா கூட என்ன ஆயிரும், அவர் மயக்கத்திலிருந்து அப்படியே மௌத்துக்கு போயிடுவார். அப்ப அந்த மயக்கத்தை தாங்கும் அளவிற்கு உண்டான உடல் வாகு இவர்கிட்ட இருக்குதா, இவர்கிட்ட பலம் இருக்குதா, இவர் மூச்சு நல்லா வாங்கி விடக்கூடிய மனிதராக இருக்கிறாரா என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் கவனித்து தான் என்ன செய்யறாங்க மருத்துவர்கள். அதுலேயும் தனிமையாக இந்த மயக்க மருந்து கொடுப்பதற்கு என்றே தனியாக படித்திருக்கக்கூடிய மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு தான் ஆபரேஷன் பண்றவங்க என்ன செய்யறாங்க, அந்த மயக்க மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆபரேஷனுடைய தேட்டர்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த ரெண்டு நர்சுகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படி மயக்க மருந்து கொடுத்தாங்கன்னு தெரியல, அந்த மனிதர் இறந்து போயிட்டார். இறந்து போன அந்த மனிதரை மறைப்பதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, ஒரு தொட்டிக்குள்ள போட்டு மறைத்து வைத்தார்கள். அது வெளியே தெரிஞ்சு போச்சு. இது ரெண்டாயிரத்தி ப பதினாறுலயே பதினேழுலயே நடந்த விஷயங்கள். அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வழக்கு நடந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பதுல அந்த பெண்மணிக்கு தீர்ப்பு வந்துருச்சு. எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்லி அதுலயும் முந்தா நாள் தூக்குல போடணும் பதினாறாம் தேதி. ஆனால் சமீபத்துல அதுல ஒரு தலை சிறந்த ஆலிம் ஒருத்தவங்க தலையிட்டு அங்க உண்டான மார்க்க அறிஞர்களோடு பேசி, நம்ம இந்திய அரசாங்கம் அதுக்கு முன்னாடியே நிறைய பேசி தொடர்பு கொண்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மூலம் அதனை தொடர்பு கொண்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாம தூக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இருந்தும் கடைசி நேரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, ஒரு ஆலிம் என்ன செய்யறாங்க, அதுல தலையிட்டு நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு பிரபல்யமான ஆலிம் அவர்கள் தலையிட்டு அங்கு உண்டான மார்க்க அறிஞர்களோடு பேசி நட்பு வட்டாரங்களில் பேசி அந்த குடும்பத்தோடு பேசுறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடு செய்யறாங்க. எந்த குடும்பம் யார் கொலை செய்யப்பட்டாரோ அந்த மனிதருடைய குடும்பத்தோடு பேசுவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யறாங்க. இங்க இருந்து அவங்க நே நேரலையில பேசும் பொழுது அந்த பேச்சுல ஒரு சுமூகமான உடன்பாடு ஏற்பட்டு என்ன ஆகுது, தண்டனை தற்காலிகமாக எவ்வளவு ஈட்டு தொகை என்ன ஏதுங்கிறத அந்த பிணைய தொகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குற்ற தண்டனை, அந்த தண்டனைக்கு உண்டான அந்த உயிருக்கு பகரமாக உண்டான ஈக்குவலான ஒரு அமௌண்ட் நிர்ணயம் செய்யற வரைக்கும் இந்த தண்டனை தள்ளி வைக்கப்படுங்கிற மாதிரி ஒரு அந்த நாட்டினுடைய அரசுல இருந்து என்ன செய்யறாங்க, ஒரு லெட்டர் வாங்கி அந்த தண்டனை தற்காலிகமாக இப்பொழுது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இதுவும் மார்க்க சட்டம் அப்படிங்கிறத நாம விளங்கிக்கிடணும். என்ன மார்க்க சட்டம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு ஆள் ஒரு தவறு செய்து விட்டால் அந்த தவறுக்கு அது போன்று அவருக்கும் தண்டிக்கப்படணும். ஆனால் தண்டிக்கிறவங்க மன்னிச்சு விடுற அந்த மனப்போவங்களை வந்துட்டா அது ரொம்ப சிறப்புன்னு அல்லாஹ்வே சொல்றதுனால இந்த மன்னிப்பையே நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இங்க இருந்து கேட்கப்பட்ட கேள்வி, அதற்கு பதிலாக ஈட்டு தொகையை நாங்கள் தர்றோம்னு சொன்னதுனால இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அது சுமூகமான முறையில் அல்ஹம்துலில்லாஹ் இனி என்ன நடக்குங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இனிமேல் உண்டானது அப்புறம் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் உண்டான சூழல்கள் இப்படி நிக்குது. ஆனால் இதிலும் கூட அது ஒரு குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு எதுக்கு அஜர்த்து போய் பேசணும்? வலைதளங்கள், சமூக வலைதளங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொருவர்கள் எப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, பழமொழி ஊர் பக்கம் கிராமத்துல சொல்லுவாங்க, எலும்பு இல்லாத நாக்கு எப்படினாலும் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி ஆஹ் இவருக்கு எதுக்கு இந்த வேலை, இந்த அஜர்த்து எதுக்கு இந்த இதெல்லாம் பண்ணணும், சமீபத்துல அவர் அப்படி செஞ்சாரு இப்படி செஞ்சாருன்னு சொல்லி ஒரு மனிதர்களை நாம் விமர்சனம் செய்தல் அப்படிங்கிறது அது ஷரியத்தினுடைய சட்டத்துக்கு உட்பட்டு இவங்க செய்யறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்காம நாம வாட்டுக்கு எல்லாத்தையும் பேசிடுறோம். அதுலயும் பொது வெளிகளில் பேசுகிறோம். ஒருவர்களுடைய மானம் மரியாதை அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உயிருக்கு சமமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம்தான் மானமும் மரியாதையும். ஒரு மனிதனை கொலை செய்வது எப்படி ஒரு பெரும் குற்றமோ அது போன்று அவனுடைய மானம் மரியாதையினுடைய விஷயத்தில் விளையாடுவதும் ஒரு பெரும் குற்றமாகத்தான் நம்மளுடைய மார்க்கம் பார்க்கிறது. ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடறோம், எங்கிட்டோ தூக்கி போட்டுட்டு ஒரு ஷரியத்தின் பிரகாரம் நடைபெற்ற ஒரு ஒரு சூழலை என்ன செய்யறோம், பகிரங்கமாக ஒரு பொது வெளியில ஒரு ஆள் தப்பே செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கிட்டா அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசுறது தான் அழகு, நாகரிகம். அதைத்தான் நம்மளுடைய மார்க்கம் சொல்லி தருகிறது. ஒரு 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 குற்றம் செய்யறாருன்னு சொன்னா, யாருக்கும் தெரியாம ஒரு ஒரு குற்றம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த குற்றத்தை பொது வெளியில் நாம் பகிரங்கப்படுத்தாம உண்மையான நண்பன் தான் யாருன்னா அவன் தனிப்பட்ட முறையில அந்த அந்த ஆளை பார்த்து இப்படி செய்யக்கூடாது, இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம் சொல்லி அந்த குற்றம் செய்யக்கூடிய அந்த மனிதரை கண்டிக்கிறதுங்கிறது வேற. ஆனால் அதை பொது வெளியில வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து இது மாதிரி அப்படி அது மாதிரி இப்படின்னு சொல்லி பகிரங்கப்படுத்துதல் அப்படிங்கிறது அது ரொம்ப ஆக மட்டமான குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களை, நம்ம மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பேருரை என்பதாக சொல்வார்கள். அந்த பேருரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வயது மூப்பு வேற, ரொம்ப உடல்நிலை அஹ் ரொம்ப நசுங்கின சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா ஒட்டகத்துல உட்கார்ந்துகிட்டே அந்த பிரசங்கம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வரலாறுகள்ல படிக்கிறோம். அந்த பிரசங்கத்துல நபி அவர்கள் சொன்னது ஒரு முஃமினுடைய உயிருக்கோ ரத்தம் என்பதாக சொல்வார்கள். ஒரு முஃமினுடைய உயிருக்கோ அவனுடைய ஐரது மானத்திற்கோ எந்த விதமான பங்கமும் ஏற்படுத்தக்கூடாது. அது வெள்ளை நிற ஆளாக இருந்தாலும் சரி அல்லது கருப்பினத்தை சேர்ந்த மனிதனாக இருந்தாலும் சரி, நீங்க எல்லோருமே சமம்தான் அப்படிங்கிற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ரொம்ப அருமையாக சொல்லி தருவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, சட்டம் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் நம்மளுடைய ஷரியத் சட்டம்ங்கிறது எல்லா காலத்திற்கும் ஏற்றது. இப்ப சமீபத்துல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல இன்னொரு செய்தியை கூட நாம பார்த்தோம். கண்டுபிடித்து, அதாவது இந்த பெண்மணி மாசமாக இருக்கிறாங்க, இந்த பெண்மணி கருவுற்று இருக்கிறாள் அப்படிங்கிற செய்தி தெரிந்த பதினேழு மணி நேரத்தில் குழந்தை பெற்றிருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை நாம பார்த்தோம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்ப இது சம்பந்தமா எங்கள் ஆலிம்களுக்கு மத்தியில ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அது எப்படி பதினேழு மணி நேரத்துல குழந்தை பிறக்க முடியும்? குர்ஆன் ஷெரீப் சொல்லக்கூடிய சட்டம் மினிமம் ஆறு மாதங்கள் வயிற்றுல கருவு இருக்கணும்.
ஆறு மாதத்தில் தான் ஒரு குழந்தை முழு வளர்ச்சி அடைந்து அந்த முழு வளர்ச்சிக்கு அப்புறம் ஆறு மாசத்துக்கு மேல எப்பனாலும் குழந்தை பிறக்கலாம். இப்ப சொல்றாங்களா பத்து மாசத்துல தான் பிறக்கணும், அப்படிலாம் இல்ல. ஆறு மாசம் தான் முழு வளர்ச்சி. ஆறு மாசத்துக்கு மேல குழந்தை பிறக்க அதிகபட்சமான கர்ப்ப காலம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு வருடம். ரெண்டு வருடம் வரைக்கும் ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கலாம். பத்து மாசத்துக்கு மேல ஒரு மணி நேரம் ஆயிட்டாலும் உடனே கத்தியை போட்டு அறுத்து என்ன செஞ்சிடறாங்க, ஆபரேஷன் பண்ணி அந்த தாயினுடைய உடலை எவ்வளவு நலிவடைய செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த காலங்களில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, நம்ம மார்க்கம் ரொம்ப அழு அருமையாக சட்டம் சொல்லித்தரும். அப்ப ஆறு மாசம் மினிமம் இருக்கணுங்கும் பொழுது இந்த பெண்மணி எப்படி பதினேழு மணி நேரத்துல குழந்தை பெத்தா அப்படிங்கிற அந்த சச்சரவு, அந்த அது போன்ற விஷயங்கள், பகசுகள், அது போன்ற ஆய்வுகள் ஆய்வுகளுக்கு மத்தியில் நடக்கும் பொழுது அருமையாக ஒரு மனிதர் சொன்னாரு, நல்லா அந்த விஷயத்தை செய்தியை படிச்சு பாருங்க, அதுல போட்டிருக்கிறது ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. ரெண்டு வருடமாக தொடர்புகளில் இருக்கிறார்கள். அந்த கணவன் மனைவியோ அந்த காதலர்கள் இரண்டு ஆண்டுகளாக தொடர்புகள்ல இருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா மாசமா இருக்கிறோங்கிறத எப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா பதினேழு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஒரு பெண்மணி தான் அறியாமலேயே கணவனோடு சேர்ந்திருந்தாலும் கூட, மாதம் மாதம் அவர்களுக்கு உண்டான தீட்டு வந்து கொண்டிருந்தாலும் கூட, மாதவிடாய் வந்து கொண்டிருந்தாலும் கூட, தமை ஃபாசித் அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று உண்டு. நோயினுடைய ரத்தம் என்பதாக சொல்வார்கள். கரெக்டா மாசம் மாசம் அந்த நோயினுடைய ரத்தம் வரக்கூடியவர்களுக்கு கர்ப்பம் ஆகியிருந்தாலும் அந்த ரத்தம் வரத்தான் செய்யும். அதை வச்சு அவங்க கர்ப்பம் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாதுங்கிற ஃபிக்ஹினுடைய சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை அருமையாக எடுத்து போட்டிருந்தாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. எதுக்கு சொல்றோம்னா, நம்மளுடைய மார்க்கம் எல்லா காலத்திற்கும் தோதுவானது. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்தந்த காலத்திற்குண்டான அது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்கனவே சொல்லப்பட்டதா நம்மளுடைய மார்க்கத்துல இருக்கு கண்ணியத்திற்குரியவர்களை. எதுவுமே இல்லாதது அல்ல, இல்லாததை செய்பவர்களும் ஆலிம்களும் அல்ல. தேவையில்லாத விமர்சனங்களை, தேவையில்லாத பேச்சுக்களை நாம் சமூக வலைதளங்கள்ல குறைக்கணும். அது ரொம்ப இந்த காலத்துல ரொம்ப அதிகமாக போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நாம யதார்த்தமாக, அதிலும் குறிப்பாக வாலிப சமூகங்கள் விளங்கிக்கிடணுங்கிறத இந்த இடத்துல நம்ம வலியுறுத்தி சொல்றோம் கனவான்களை. ஆஹ் இப்ப இந்த எந்திக்கும் போதே, காலையில எந்திக்கும் போதே இதுலதான் முழிக்கிறோம், போன்ல தான் முழிக்கிறோம். யார் யார் நமக்கு வாட்ஸ்அப்ல சலாம் சொல்லியிருக்காங்க, வாட்ஸ்அப்ல பதில் சலாம் சொல்றது, அதுக்கே ஒரு குறிப்பிட்ட நேரங்களை நாம் செலவிடக்கூடியவர்களாக நாம் மாறிவிட்டோம். நம்மளுடைய காலங்கள்லாம் இப்படியே போயிருமோங்கிற ஒரு பயமும் இனி இனி வரக்கூடிய சிறு குழந்தைகளுடைய விஷயங்களை நினைத்தால் கூட பயமாக இருக்கு. இப்படியே போனை தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தா தான் அது என்ன செய்யுது, சாப்பாடு சாப்பிடுது. போன் சாப்பாடு சாப்பிடும் போது போனை ஆன் பண்ணி வச்சு சாப்பாடு ஊட்டக்கூடிய நிலை ஆயிடுச்சு. நிலாவை பார்த்து சாப்பாடு ஊட்டினது, தெருக்கல்ல கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு விளையாட்டு காட்டி கொண்டு சாப்பாடு ஊட்டின காலெல்லாம் போய் ரூம்குள்ளேயே உட்காந்து முன்னாடி போனை வச்சு ஒவ்வொரு வீடியோவா, ஆஹா இந்த வீடியோ வேண்டாம், அடுத்த வீடியோ நீ மாத்தினாதான் நான் ஒரு வாய் வாங்குவேன் அப்படிங்கிற சூழல் ஆகும் அளவிற்கு இன்றைய போனுடைய மோகம், நம்மளுடைய குழந்தைகளுடைய விஷயங்கள் எல்லாம் மாறிடுச்சு. அதோடு சேர்ந்து ஷரியத் சட்டமும் மாறும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஷரியத் சட்டம் எப்பொழுதும் மாறாது. நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படிதான் நம்ம மாத்திக்கிட்டாலும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், அதாவது இஷாவுக்கு பின்னாடி எந்த விதமான வேலைகளும் இருக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள் இருக்கக்கூடாது, சீக்கிரம் தூங்கணும்னு நபி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வெளிச்சம்ங்கிற இந்த லைட்டுங்கிற விஷயம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய தொடர்புகள் எல்லாம் இரவு பன்னெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும் நாம் முழித்திருக்கக்கூடிய சூழல்கள் பெருகிவிட்டது. ஆனால் எது எப்படி மாறினாலும் ஷரியத்தினுடைய சட்டம் யாருக்காக வேண்டியும் வளைந்து கொடுக்காது அப்படிங்கிறத நாம விளங்கிக் கொள்ளணும். கனவான்களை, எல்லா காலத்திற்கும் தோதுவாகத்தான் அல்லாஹ் தாலா படைத்த இந்த மனிதனுக்குண்டான சட்டங்கள் அல்லாஹ்வே உருவாக்கி இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் நிலையானது. அதை எல்லா காலத்திலும் கடைபிடிக்கக்கூடிய சரியான முஸ்லிம்களாக முஃமின்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.